கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதர்கள் உயிரோடு இருக்கும் காலம் தேசத்துக்கு தேசம், கலாச்சாரத்துக்கு கலாச்சாரம், உலகின் பகுதிக்கு பகுதி வேறுபடுகிறது. அமெரிக்காவிலே நல்ல ஆரோக்கியமான உணவு, மருத்துவ வசதிகள், ஆரோக்கிய கல்வி ஆகியவற்றினாலே மனிதர்கள் அதிகம் பேர் 70 வயதை கடந்து வாழ்கிறார்கள். ஒரு கணக்கீட்டின்படி 70% பேர் 70 வயதை கடந்து வாழ்கிறார்கள். 17% 85 வயதையும் கடந்து வாழ்கிறார்கள். அப்படியானால் கிட்டத்தட்ட 5இல் 1 பங்கு மக்கள் முதியோர்களாக வாழுகிறார்கள். அநேகர் முதியோர் இல்லங்களிலும் சிலர் வீடுகளிலும் வாழ்கிறார்கள். எப்படிப்பட்ட மனநிலையில் வாழ்கிறார்கள் என்று சர்வே எடுத்தபோது 70% மேலானவர்கள் கர்த்தரை நோக்கி தங்களுடைய இருதயங்களை திருப்பிக் கொண்டவர்களாக, ரட்சிக்கப்பட்டவர்களாக வாழுகிறார்கள். இள வயதில் அவர்கள் கர்த்தரை பொருட்படுத்தவில்லை. ஆனால் முதிர் வயதாகி சரீரத்திலே பலன் ஒடுங்கும் போது அநேகர் கர்த்தரை நோக்கி பார்க்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா போன்ற தேசத்திலே எப்பொழுதும் சுவிசேஷம் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. யாரெல்லாம் அதிலே மனதை வைக்கிறார்களோ அவர்களெல்லாம் அதை பெற்றுக்கொண்டே இருக்க முடியும். எனவே அநேகர் தேவகுமாரனை நோக்கி இருதயத்தை திருப்பிக் கொண்டு பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பாகி ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். ஒரு மனுஷனுடைய துவக்கம் எப்படி இருக்கிறது? தோன்றும் போதே புகழோடு யாரும் தோன்ற முடியாது. வளரும் போது அவர்கள் எடுக்கிற முயற்சி மட்டுமே அவர்களை உயர்த்தி விடாது. பல காரணிகள் இருக்கின்றது. அவர்கள் ஆன்மீகத்திலும் உலக பிரகாரமான பணிகளிலும் சிறந்து விளங்குவது என்பது அவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கும் கிருபையின் அடிப்படையில் இருக்கிறது. அப்படியே அவரை ஏற்றுக்கொண்டு நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்கும் ஒரு பாக்கியமும் கர்த்தருடைய கிருபையினால் மட்டுமே இருக்கிறது. ஆனால் அநேக தேசங்கள் பொய்களையே நம்பி வருவதனால அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மனிதனின் சாதனை அவன் இறக்கும்போது அவன் எப்படிப்பட்ட நம்பிக்கை உள்ளவனாக மறுமைக்குள்ளே பிரவேசிக்கிறான் என்பதில் இருக்கிறது. அநேகத்தை சம்பாதித்துவிட்டு தன் ஆத்மாவை இழந்து போனால், தேவகுமாரனை விசுவாசியாமல் போனால் அதனால் என்ன பயன்? ஆனால் சுவிசேஷத்தை உலகத்துக்கு சொன்ன தேசங்களிலே முதல் வயதிலே அநேகர் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாய் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள் என்பதுதான் அந்த தேசத்தின் பாக்கியம். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், அன்றியும் உன்னை விசேஷித்தவனாகும்படி செய்கிறவர் யார்? உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், ஆதலால் பழைய புளித்த மாவோடு அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகையை ஆசரிக்க கடவோம். 1 கொரிந்தியர் 15:49. மேலும் மண்ணானவருடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம். மண்ணானவர்களுடைய சாயல், அது அழிந்து போவது, மண்ணுக்கு திரும்புவது. வானவருடைய சாயல், அது வானத்திலே வாசம் பண்ணுவது. தேவகுமாரன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து அவரை பற்றி கொண்டு நிச்சயத்திலே பிரவேசிப்போமாக. கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.